அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்றக் கழகம் என்பது மிகப்பெரிய ஆலமரம். இதிலிருந்து யார் சென்றாலும் அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை வந்த தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திப்பு. வருகிற 2021 சட்டமன்ற தேர்தலையொட்டி தேனி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வாக்குகள் சேகரிக்கவும் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சென்னையிலிருந்து சிறப்பு விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். OPS-ன் ஆதரவாளரும் தீவிர விசுவாசியுமான திருமங்கலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் நேற்றிரவு திமுக தலைவர் ஸ்டாலின் முன்னிலையில் மதுரை விமான நிலையத்தில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து துணை முதல்வர் OPS-இடம் கேட்டபோது, அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு குறித்த கேள்விக்கு ஏற்கனவே கூறியதுதான் பிரகாசமாக இருக்கிறது. தர்ம யுத்தத்தின் போது உங்களுக்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் MLA Muthuramalingam அதிமுகவிலிருந்து விலகியதற்கு காரணம் என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மிகப்பெரிய ஆலமரம். இதிலிருந்து யார் சென்றாலும் அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்காததால் அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் திமுக அமமுகவுடன் இணைவது அதிமுகவின் ஓட்டு வங்கியை பாதிக்குமா? எந்தவித பாதிப்பும் இல்லை என்று கூறி காரில் புறப்பட்டு சென்றார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஆலமரம். இதிலிருந்து யார் சென்றாலும் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
சார், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காதனால திமுகவுக்கும் அமமுகவும் சேர்ந்துருக்காங்க. இதனால அதிமுக ஓட்டு வங்கி வரும்.
எந்த விதத்திலும் பாதிக்காது.
சார், டெல்லியில் போராடும் விவசாயிகள் வந்து நேரில் சந்திக்க பேசான்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டிருக்காரு.